Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிருக்கான வினா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மொத்தம் 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் குறிப்பு. இரண்டாவது குறிப்பு, முதல் எழுத்து நீ, தமிழ் எழுத்துக்களில் வரக்கூடிய நீ அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய தொடங்கக்கூடிய ஒரு சொல் தான் இன்றைக்கு விடையாக வரக்கூடியது. விடைகளை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. அதற்கடுத்தபடியாக மேலும் பல குறிப்புகளை பார்க்குறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் நம்ம சேனல் மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த குறிப்பு, உறுதி, அதாவது உறுதியாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, உறுதி அப்படிங்கிறதுக்கான அதற்கு இணையான தமிழ்ச்சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து நீல ஆரம்பிக்கக்கூடியது, இறுதி எழுத்து வந்து இம்ல ஆரம்பிக்கக்கூடிய 5 எழுத்து சொல். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.